சென்னை தாம்பரம் அருகே ஆட்டோவை திருடி ஆட்டோ ரேஸ் டிரைவர்களுக்கு விற்க விலை பேசிய நபர் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். 1 லட்சம் ரூபாய்க்கு விலை பேசி திருட்டு ஆட்டோவை பதுக்கி வைத்திருந்த ஆட்டோ திருடர் சிக்கியது எப்படி?
சென்னை தாம்பரம் அடுத்த படப்பை கரசங்கால் பகுதியில் வசித்து வருபவர் சுவாமிநாதன். இவர் அதே பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். கடந்த மாதம் 30ஆம் தேதி வழக்கம் போல ஆட்டோவை வீட்டு வாசலில் நிறுத்திவிட்டு தூங்க சென்றுள்ளார். காலையில் எழுந்து வந்து பார்த்தபோது நிறுத்தி வைத்திருந்த ஆட்டோ காணாமல் போனதைக் கண்டு அதிர்ந்து போனார். தனது வாழ்வாதாரமே அதை நம்பிதான் உள்ளது என்று பதறிப்போன அவர் உடனே அது குறித்து மணிமங்கலம் காவல் நிலையத்தில் புகாரளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் உடனே கரசங்கால் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். பிரபல ஆட்டோ திருடர் முத்து என்பவர் சிசிடிவி காட்சிகளில் பல்வேறு பகுதிகளில் தென்பட ஆரம்பித்தார். அவர்தான் கைவரிசை காட்டியிருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்த போலீசார் அவரது வீட்டுக்கே சென்றுள்ளனர். முத்து வீட்டில் இல்லாத நிலையில் எப்படியும் வீட்டிற்கு வருவார் என்று மறைந்திருந்து கண்காணிக்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் நள்ளிரவு நோட்டமிடும் பணிகளை முடித்துக்கொண்டு அதிகாலை 5 மணியளவில் முத்து வீட்டிற்கு நுழைந்திருக்கிறார். முத்துவின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருந்த போலீசார் அவரை அப்படியே வீட்டிற்குள்ளேயே வைத்து அமுக்கியுள்ளனர். அவரிடம் அந்த ஸ்பாட்டிலேயே விசாரணை நடத்திய போது தான் ஆட்டோவை திருடவே இல்லை என்று சத்தியம் செய்து ஆணித்தரமாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் முத்து மீது ஏற்கனவே மணிமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர் என 5 காவல் நிலையங்களில் ஆட்டோ திருடிய வழக்கு இருப்பதால் அவரது பேச்சின் மீது போலீசாருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. முத்துவை மணிமங்கலம் காவல் நிலையம் அழைத்து சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் திருடிய ஆட்டோவை குன்றத்தூரில் பதுக்கி வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். அந்த ஆட்டோவை வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் சாலையில் சமீப நாட்களாக ஆட்டோ ரேஸ் ஓட்டி வரும் நபர்களிடம் 1 லட்சம் ரூபாய்க்கு விலைபேசி விற்க திட்டம் போட்டு வைத்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஆட்டோவை பறிமுதல் செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடந்த 5 வருடங்களுக்கும் மேலாக ஆட்டோக்களை மட்டும் குறிவைத்து திருடி விற்று சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த பிரபல ஆட்டோ திருடன் முத்து கைது செய்யப்பட்ட சம்பவம் தாம்பரம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சற்று நிம்மதியை கொடுத்துள்ளது.